பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சக்கராத் வேதனை எப்படி அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது அடர்ந்த முள் செடி, முட்கள் நிறைந்த செடி, அந்த முட்கள் நிறைந்த செடியில் ஒரு மெல்லிய ஒரு துணி, இலகு மெல்லிய, இங்கிருந்து பார்த்தா அங்கே தெரியும், அங்கிருந்து பார்த்தா அங்கே தெரியும், அதுபோல உள்ள ஒரு மெல்லிய துணியை அடர்ந்த அந்த முள்ளிலே நீங்கள் விரித்து வைத்துவிட்டு ஒரு ஓரமாக இருந்து ஒரு மூலையை பிடித்து வேகமாக இழுத்தால் அந்த துணி உங்களுடைய கரத்துக்கு எப்படி வரும்? கந்தல் கந்தலாக வரும். இது போன்றுதான் ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து ரூஹ் வாங்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது யாருக்கு உதாரணம் சொன்னாங்கன்னா, தீமையான மனிதனுக்கு இப்படியான வேதனை கொடுக்கப்பட்டு ரூஹு வாங்கப்படும் என்றார்கள். அதே நேரத்தில் நல்லடியாராக இருந்தால் அவருக்கு இலகுவான முறையில், சுலபமான முறையில் அவருடைய ரூஹ் வாங்கப்படும். நல்லடியாராக இருந்தாலும் சரி, அவர் தீய மனிதராக இருந்தாலும் சரி, சக்கராத் வேதனை என்பது அனைவருக்கும் பொதுவானது. நான் சொன்னது ரூஹ் வாங்குற நிலை. ஆனா சக்கராத் வேதனை என்பது நல்லடியாருக்கும் வரும், தீயவருக்கும் வரும், நபிமார்களுக்கும் வரும், வலிமார்களுக்கும் வரும், கெட்டவனுக்கும் வரும், நல்லவனுக்கும் வரும், அரசனுக்கும் வரும், ஆண்டிக்கும் வரும், பெண்ணுக்கும் வரும், ஆணுக்கும் வரும். நரக, அதாவது சக்கராத் வேதனை எப்படி பொதுவோ அதே போல கபரு வேதனையும் பொதுவானதுதான். கபரு வேதனையும் பொதுவானது. நல்லோருக்கும் அது இருக்கும், தீயவருக்கும் இருக்கும். ஆனால் தராதரத்தை பொறுத்திருக்கும். ஏன் ஒரு சஹாபிக்கே கபரு வேதனை இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? ஒரு சஹாபியினுடைய ஜனாசாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்குள் இறங்கி அதை வைப்பதற்கு முன்னோக்கி கபருக்குள்ள இறங்கி அந்த ஜனாசாவை வாங்கி வைக்கிறாங்க. அப்படி வாங்கி வைக்கக்கூடிய நேரத்தில் அந்த கபராகிறது அதனுடைய வேலையை காண்பிக்க ஆரம்பித்தது. வந்தவர் நல்லவரா கெட்டவரான்லாம் பார்க்காது. பிறகு அதனுடைய தராதரம் விளக்கப்படும், அது புரிந்து நடந்து கொள்ளும் என்பது வேறு விஷயம். ஆனா வச்ச உடனே அது வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். வச்ச உடனே என்ன ஆகும்? அதனுடைய பணியை அல்லாஹ் அப்படிதான் உத்தரவு போட்டிருக்கிறான். அப்ப அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியினுடைய ஜனாசாவை கபர்ல வச்ச உடனே அந்த கபரு நெருக்க ஆரம்பித்தது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது யாருடைய ஜனாசா தெரியுமா? ஓ கபரே, இது யாருடைய ஜனாசா தெரியுமா? என்னுடைய சஹாபி, என்னுடைய தோழரின் ஜனாசா என்றவுடன் அது உஷாராயிருச்சு. ஹதீஸ்ல வருது. இப்ப நான் சொல்ல வருவது, நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, கபருடைய வேதனை பொதுவானது. நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, சக்கராத் வேதனை என்பது பொதுவானது. நல்லோர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், நீங்க என்ன செய்யுங்க, சக்கராத் வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள். வேதனை உண்டு, ஆனால் அது அதிகமாக சென்றால் உடலுக்கு பெரிய வேதனை ஏற்படுத்தும். எல்லாருக்கும்.